நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன். பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் பின் திரும்பேனே, பின் திரும்பேனே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம நேசிக்கிறதுக்கும் நம்ம ஆராதிக்கிறதுக்கும் தகுதியான, நம்மளை விட்டு கொடுக்காத, நம்மளை பலப்படுத்துகிற ஏசப்பா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம எதுக்குமே நம்ம வந்து பின் திரும்பி போக வேண்டிய அவசியமே இல்லை குட்டீஸ். ஏன்னா அவருடைய கரம் நம்மளை இறுக பற்றி பிடிச்சிருக்குது. நம்ம அவரை பிடிச்சிட்டு நிற்கல, அவர் நம்மளை இறுக பற்றி பிடிச்சிட்டு நிற்கிறாரு. என் பிள்ளை என் பிள்ளை இதை குறித்து பயந்துரும், என் பிள்ளை இதை நினச்சி சோர்ந்து போயிடும், அதனால நான் அவளை பலப்படுத்த போனேன், நான் அவங்கள சு நான் அவங்கள சுகம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நம்மளை அவர் இறுக பற்றி பிடிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் நம்மளோட இருக்கும்போது நம்ம எதுக்கு குட்டீஸ் சோர்ந்து போகணும்? நம்ம எதுக்காக குட்டீஸ் கவலைப்படணும்? எப்பயும் நம்ம உற்சாகமாக அவருடைய வார்த்தைகளையும் சரி அவரையும் சரி சுமக்கிறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது குட்டீஸ். ஏன்னா நம்மளை சுமந்துட்டு அவர் இருக்கிறாரு. எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளை ஒருத்தவங்களால சுமக்க முடியும் அப்படின்னா அது நம்மளோட ஏசப்பாவால் மட்டும்தான் குட்டீஸ் முடியும். அதோட நமக்கு வந்து சில நேரங்களில் சில எண்ணங்கள் வர்றது உண்டு, அப்படிதானே குட்டீஸ்? ஏன் நான் ஏசப்பாவை நேசிக்கணும்? ஏன் நான் ஏசப்பாவை ஆராதிக்கணும்? ஏன் நான் ஏசப்பாவோட வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும்? ஏன் நான் அவருக்கு பிடிச்சபடி நடக்கணும்? இந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கும் போதே நமக்குள்ளே ஏன் ஏன் ஏன்னு ஆயிரம் கொஷின் வரும், அப்படிதானே குட்டீஸ்? அப்போது அந்த ஏங்கிற கொஷினுக்கெல்லாம் நமக்கு ஒரே பதில் கிடைச்சா நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவோம்ல. அது அது எதுக்காக நம்ம இதெல்லாமே பண்ணணும், நம்ம எதுக்காக அவருக்காக நம்ம வைராக்கியமாக இருக்கணும், எதுக்காக நம்ம அவரை மட்டும் நம்ம நம்பி சார்ந்து நம்ம உண்மையிலேயே அவருக்கு உண்மையாக இருக்கணுங்கிற விஷயத்துக்கு நமக்கு பதில் கிடைச்சிருச்சுன்னா நம்ம அந்த ஏங்கிற கொஷினை கேட்கவே மாட்டோம், அப்படி தானே குட்டீஸ்?
இப்போ நம்மளோட இருதயத்தில் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லாமல், நம்ம அதனை வெளிப்படுத்தாமல், நம்மளை சுற்றி இருக்கிற நமக்கு ரொம்ப பிடிச்ச இல்லை நம்மளை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு அந்த விஷயத்துக்கு தெரியுமா? நீங்கள் அதை வெளியில் சொல்லாமல் அதுக்கான சொல்யூஷன் அவங்களால கொடுக்க முடியுமா குட்டீஸ்? கண்டிப்பாக முடியாது. ஏன் ஏன்னா நம்ம இருதயத்தில் மறைவாக இருக்கிறத காண்கிறது நம்மளுடைய தேவனால் மட்டும்தான் முடியும். அவர் தான் அதை காண்கிறார் அப்படின்னா அவரால் மட்டும்தான் அதுக்கான சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதுதான் அவரால் மட்டும்தான் அதனை சரிப்படுத்த முடியுதுங்கிறதானே குட்டீஸ் அர்த்தம். அப்போது அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கும்போது நம்ம ஏன் அவங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடாது? ஏன்னா அவர் தான் இருதயத்தை பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கணும், நம்மள்ட்ட இருந்து ஒரு ஹேபிட் போகணும், இல்லை ஒரு ஹேபிட் உண்டாகணும் அப்படின்னா கூட அவர் அதுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தானே குட்டீஸ் நமக்கு முடியும். அப்போது நம்மளுடைய எல்லா தேவைகளுக்கும் ஒரு பேக் போன், எல்லா செயல்பாடுகளுக்கும் ஒரு பேக் போன் நம்ம ஏசப்பா தான். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அவருடைய காரியங்களுக்கு ஏன் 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 அப்படின்னு கொஷின் கேட்டு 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 அந்த விஷயத்துல நம்ம பின்தங்கியே இருக்கணும். ஸோ இந்த நாள்ல இருந்து நம்ம லைஃப்ல இருக்கிற அந்த ஏன்கிற வார்த்தையை எடுத்து போட்டுருவோம் குட்டீஸ். ஏசப்பா எனக்கு கூட இருக்கிறாரு, ஏசப்பா என்னை பார்க்குறாரு, அவ அவர் என் கூட இருக்கும்போது நான் இதை அவருக்கு அவருக்காக செய்வேன், அவர் என்னை பலப்படுத்துறாரு, நான் இதை அவருக்காக செய்வேன், அவர் என்னை பார்த்துட்டு இருக்காரு, ஸோ நான் உண்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம எப்போ எல்லா காரியங்களையும் எடுத்து முன்னாடி போக ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பாக இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா யோசுவா மூன்று ஏழின் படியாக நம்மளை பார்த்து தான் சொல்கிறாரு, உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. யோசுவா மூன்று ஏழின் படியாம் இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு கண்டிப்பாக நம்மளை பார்த்து சொல்கிறாரு. நம்ம அதுக்கு பண்ண வேண்டியது நம்ம லைஃப்பில் இருக்கிற அந்த ஏன் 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 அப்படி கொஷின் கேட்டு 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 அவருடைய காரியங்களை நம்ம பின்னாடி இருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுருவோமே. எடுத்து போட்டுட்டு இந்த நாளில் ஏசப்பா நீங்கள் சொல்லுங்கள், நான் நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களோட கருவியாக நான் இருக்க தயாராக இருக்கிறேன்னு நம்மளை ஃபுல்லாக அவரிடத்துல சரண்டர் பண்ண நம்ம ரெடியாக இருப்போமே. கண்டிப்பாக இன்றைக்கு எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் அவர் நம்மளை மேன்மைப்படுத்துவார். ஸோ இந்த நாளில் நம்ம அவருடைய அந்த சிலுவை பாதையை, சிலுவை பயணத்தை தியானிக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் ஏசப்பா என்னை எடுத்து பயன்படுத்துங்க, ஏசப்பா என்னை எடுத்து பயன்படுத்துங்க, நான் எந்த விதத்தில் உங்களை இந்த காயங்கள்லேருந்து நான் மீட்டு வர முடியும், எந்த விதத்தில் நான் இந்த சோ உங்களுடைய இந்த சோர்வுகள்லேருந்து உங்களோட உங்களுடைய இந்த சுமையிலேருந்து நான் நான் வந்து மீட்டு வர முடியும், என்னை அதுக்காக எடுத்து பயன்படுத்துங்கன்னு நம்ம ஒப்பு கொடுப்போமே. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நம்ம எங்கெல்லாம் வீழ்ந்து கிடந்தோமோ அந்த இடத்துல அந்த கண்களுக்கு முன்னாடி நம்மளை எல்லாரையும் மேன்மைப்படுத்த அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா.
ஏசப்பா, எங்களை மேன்மைப்படுத்துகிற கரம் உம்முடைய கரமாக இருக்குது டாடி. அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக இந்த அதிகாலை பொழுதுல நீங்கள் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீங்க டாடி. உம்முடைய கிருபைக்காக நன்றி டாடி. உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி டாடி. ஏசப்பா, இந்த நாள்லையும் கூட இதனை கேட்டுட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஏசப்பா, இதனை யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ டாடி, ஒவ்வொருவருடைய உடல் நலத்துக்காகவும் பலனுக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் ஒப்பு கொடுக்கிறோமப்பா. ஏசப்பா, நீங்களே அவங்கள பலப்படுத்துகிறவரா, நீங்களே அவங்களோட லைஃப்க்கு பேஸ்மெண்ட்டாக இருங்க ஏசப்பா. உண்மையில மகிழ்ச்சி கொள்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் என்று ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவராக இருக்கிறீங்கிற உண்மையை அவங்க புரிந்து கொள்ளும்படியாக ஏசப்பா, நீர் ஒவ்வொரு வழியும் பலப்படுத்த உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.